தினம் எனக்கு நீ தானே டீ கொடுப்ப, இன்னைக்கு ஏன் கொடுக்கல? அதனாலதான் எனக்கு தேவையே இல்லாம மத்தவங்களை சத்தம் போடுற மாதிரி ஆகுது.
மத்தவங்களா? அவ்வளவு தூரம் ஆயிடுச்சா? பெருசு ரொம்ப தான் பண்ணுது.
சாரி தாத்தா, நீங்க வாக்கிங் போயிட்டு சீக்கிரமே வந்துருவீங்க. இன்னைக்கு வர லேட் ஆனதும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த கேப்ல ஸ்கூலுக்கு கிளம்பலான்னு போனேன். இனிமே கொஞ்சம் கவனமா இருக்கேன் தாத்தா. இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாமா, உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது இல்ல, கிளம்பு. கிருஷ்ணவேணி கிட்ட நான் கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல தாத்தா, ரெண்டே நிமிஷம்தான், நான் டீ போட்டு கொடுத்துட்டே போறேன்.
வேண்டாமா, உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது இல்ல, நீ கிளம்பு.
ஐயோ, என்ன இப்படி பார்க்குது? ஒருவேளை மறுபடியும் டிரைவர் ஆக்க போறாளோ?
தாத்தா, என் வண்டி கொஞ்சம் ஸ்டார்டிங் ப்ராப்ளமா.
ஆமாம், நான் மில்லுக்கு போகிறேன், நைட்டு வந்துடுறேன்.
கதிர், ஐஸ்வர்யாவை அப்படியே காலேஜ்ல டிராப் பண்ணிடுறீங்களா? ரைஸ் மில்க்கு போற வழி தானே?
ஆ சரியா, நீ வா வா வா
ஏய் கதிரு,
ஆ சரி மாமா.
போகலாம்.
அன்பு வண்டி ஸ்டார்ட் ஆகல போல இருக்கு, என்னன்னு பாரு.
ஆ டேய் சிவா, அது என்னன்னு பார்த்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துறேன். அவன் பண்ணிடுவான் தாத்தா.
டேய் நீயே பண்றா?
டேய், இது கூட பண்ண மாட்டியாடா? எனக்கு முக்கியமான வேலை தாத்தா, அவனே பண்ணி கொடுத்துருவான். ஐஷு வா, டைம் ஆயிடுச்சு, வா போகலாம்.
கதிர், டேய் டேய் இருடா.
பாத்து போயிட்டு வா ஐஷு.
ஆ bye bye bye
ஆ.
bye
bye bye. ஆ
கதிர்.
தாத்தா, நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
ஆ
அவர் தான் ஏதோ அவசர வேலையா போறாருல, விடுங்க தாத்தா, பரவாயில்ல.
சரிம்மா.
மா வண்டி சாவி கொடுமா, என்னன்னு பாக்குறேன்.
இல்ல மாமா, நான் ட்ரை பண்றேன், ஸ்டார்ட் ஆகலைன்னா உங்ககிட்ட சொல்றேன்.
சரிம்மா வாமா வா.
ம், வரேன் தாத்தா.
ம்.
போலாமா?
ஆ. அவன
அன்பு சாவி கொடுமா. கொடு அன்பு.
ஐயோ,
அன்பு ஸ்டார்ட் ஆகுது அன்பு.
சில நேரங்கள்ல இது கரெக்டா ஆயிடும் மாமா. Thanks மாமா, வரேன்
ம் ஆ
வரேன் மாமா.
புருஷன் பொண்டாட்டியோட ஈகோ சண்டைக்கு என்னைய ஊறுகாயா மாத்திட்டு போறாங்க. என்ன பண்றது, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்க வேண்டியதா இருக்கு.